நமக்கே தெரியும், நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவோட ஐம்பதாவது பிறந்தநாள் நேற்று ரசிகர்களால் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது அப்படின்னு. இப்போது இந்த ஒரு ஆறேழு வருடங்களா, ஏன் ஏழு எட்டு வருடங்களா கூட வச்சுக்கலாமே, சூர்யா மற்றும் ஜோதிகா இவங்க ரெண்டு பேர் மேலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு தரப்பு வந்து கடும் வன்மத்தோடையே இருக்காங்க, வன்மத்தை கக்கி கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்னன்னா, பல வருடங்களுக்கு முன்னாடி ஜோதிகா அவர்கள் சொன்ன ஒரு கூற்று என்ன அப்படின்னா, ஏப்பா இந்த கோயில்களுக்கு எத்தனையோ செலவு பண்ணுறதை விட குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள் இதெல்லாம் கட்டலாமே அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதை பார்த்த இந்துத்துவாக்கள், இந்துத்துவ ஆதரவாளர்கள் எல்லாருமே செம கடுப்பாயிட்டாங்க. ஏன்னா சொன்னது ஜோதிகா, அதுவும் ஜோதிகா ஒரு முஸ்லீம் என்கிற காரணத்தால் தான். ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஜோதிகாவையும் ஜோதிகாவின் படங்களையும் கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டே வராங்க. ஸோ இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக சூர்யாவையும் சேர்த்துக்கிறாங்க. ஏன்னா சூர்யா அவர்கள் அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோட நிலைப்பாட்டுக்கு எதிரான கருத்துக்களையே முன் வச்சுட்டே இருந்தார். போதா குறைக்கு ஜெய்பீம் படத்துலையும் ஒரு பெரிய சம்பவம் பண்ணிட்டார். இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா சூர்யா மற்றும் ஜோதிகா இவங்களை வந்து இந்து கடவுள்களுக்கு எதிரானவர்கள், இந்து மக்களுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு சித்தரிப்பு தான் ஒவ்வொரு டைம் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் சூர்யா தரப்புலேருந்து அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லா மதங்களும் எங்களுக்கு ஒன்று தான், எல்லா கடவுள்களும் எங்களுக்கு ஒன்று தான் அப்படிங்கிறத ஆரம்பத்திலேருந்தே வலியுறுத்திட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது நமக்கே தெரியும், சூர்யா ஒரு ஆறு ஏழு மாதமாக வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கோயில்களுக்கு வந்து பயணம் செய்கிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தில் பல கோயில்களுக்கு பயணம் செய்தார். அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் பயங்கர வைரலாச்சு. இதோ இப்போது நேற்று அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்கள் சென்னையில் வந்து பாரிஸில் இருக்குது பார்த்தீங்களா காளிகாம்பாள் அம்மா கோயில். ஸோ அந்த கோயிலில் போய் காளிகாம்பாள் முன் அமர்ந்து சூர்யாவும் ஜோதிகாவும் மனமுருகி வேண்டிக்கிட்டாங்க. அந்த வீடியோஸே இப்போ பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ சூர்யா அவர்கள் இந்துக்களுக்கு எதிரானவர் இல்லை, அவர் எல்லா சபைக்கும் பொதுவானவர் அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரியான இந்த வீடியோக்கள்லாம் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.